ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டீங்க, நல்லபடியாக போய் சேர்ந்துட்டீங்களா, நல்லபடியாக போயிட்டீங்களா போயிட்டீங்களான்னு சொல்லிட்டு நிறைய மெசேஜ் வந்துச்சு. இங்கேருந்து போகும்போதும் சரி, எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எப்படி குழந்தைங்கள வந்து தனியாக கூட்டிகிட்டு எப்படி மேனேஜ் பண்ணிட்டு போவீங்க, எப்படி அங்கே போய் சேருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அங்கேயும் நல்லபடியாக போய் சேர்ந்துட்டேன். அதே மாதிரி அங்கேருந்து இங்கேயும் சீக்கிரமாக நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேன். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அது போக சரிஷ்மாவுக்கு பர்த்டேக்கு வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் நிறைய பேர் பயந்துக்கிட்டீங்க, நான் வந்து எப்படா குழந்தைங்களை கூட்டிகிட்டு தனியாக போகணும், குழந்தைங்க சேஃப்டி குழந்தைங்க சேஃப்டின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டீங்க. பசங்களை நான் நல்லபடியாக சேஃபாகவே கூட்டிகிட்டு வந்துட்டேன். இது நான் ஏற்கனவே நிறையா வாட்டி நான் போயிட்டு போயிட்டு வந்திருக்கேன், அதனால் வந்து எனக்கு பயம் இல்லை. அதனால் நீங்கள் வந்து நிறைய பேர் பயந்துட்டீங்க, எப்படிடா கொஞ்சம் நான் வந்து கேர்ஃபுல்லாக வந்து சேர்ந்துருவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துட்டு எனக்கு நிறைய மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, நல்லபடியாக போய் சேருமா நல்லபடியாக போய் சேருமான்னு சொல்லிட்டு. அப்புறம் திடீர்னு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, கேட்டிருந்தீங்க. திடீர்னு தான். ஆனால் வந்து நாளான்னைக்கு வந்து பாப்பா பெரிய பாப்பா ஸ்கூல் இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் தான். அதனால் அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் 10th போய் ஆகணும். அவளுக்கு வந்து 40 டேஸ் தான் லீவ் கிடைக்கும். அதுலேயே வீட்டில் ஒரு வாரம் இருப்பாள், அதுக்கப்புறமா தான் சின்ன பசங்களுக்கு லீவ் கிடைக்கும். அதனாலேயே வந்து லேட் ஆயிடுச்சு தமிழ்நாட்டுக்கு கிளம்புறதுக்கு. அங்கே வந்து வீட்டு ப்ராப்ளத்தினால தான் போனேன். அங்கே கொஞ்சம் வேலைகளாக இருந்துச்சு எனக்கு, வீட்டில் வேலை இருந்துச்சு, பேங்க்கில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அதனால சொந்தக்காரங்க வீட்டுக்கு யாருக்கு வீட்டுக்கு போகல. நீங்கள் கேட்டே இருந்தீங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு யார் வீட்டுக்கு போகலையேமான்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கூட திட்டினாங்க, வரவே இல்லை சொல்லி கேட்டே இருந்தாங்க. அவங்களும் என் வீட்டுக்கு வரேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் தான் வந்து எனக்கு அங்கங்கே போயிட்டு இருந்தேன், வீட்டிலேயே இல்லை. அதனாலேயே வந்து நான் அவங்கள வந்து வான்னு கூப்பிடவே இல்லை. கூப்பிட்டுருந்தா கண்டிப்பாக எல்லாருமே வந்திருப்பாங்க. நான் கூப்பிடவே இல்லை, ஏன்னா எனக்கு அந்த வேலை அந்த மாதிரி இருந்துச்சு. இருக்கிறது வந்து 20 டேஸ், அந்த 20 டேஸ்க்குள்ளே வந்து எல்லா வேலைகளும் முடிச்சிடும்ன்ட்டு இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரங்காட்டிக்கு தான் நான் வந்து மற்றவங்க உங்களை வந்து கூப்பிட்டேனாக்கா நான் உங்களுக்கு வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரியாக நான் வீடியோஸ் கொடுக்க முடியல. ஏன்னா பக்கத்துல என்னோட சொந்தக்காரங்க வீட்லேயே போய் பேசிகிட்டு இருந்தேன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனாலேயே வந்து என்னால் வீடியோஸ் கொடுக்கவே முடியல. அப்படி இருக்கும்போது அவங்களும் வந்தாலும் அவங்கள தான் பார்க்க முடியுமே தவிர வெளியே போய் என்னால் வேலைகள் செய்ய முடியாது. அந்த வேலை நின்றுச்சுனாக்கா அப்போ நான் போனதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் வந்து நான் கண்டிப்பாக அதுக்காக அவாய்ட் பண்ணேன். இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் கண்டிப்பாக வருவேன். அப்போ வந்து நான் நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கும் சரி, நான் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் காமிக்கிறேன். தனியாக வந்துட்டு ஏன் டெல்லியிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து எப்படிம்மா தனியாக வந்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பழகிருச்சு. அப்படி கூட்டிகிட்டு வரதுனால பசங்களுக்கு வந்து அந்த பயம் இருக்காது. நைட் நேரத்தில் தான் வந்தேன். மணி 10:30 மணிக்கு தான் ட்ரெயின். அங்கேருந்தே வந்து தனியாகவே 5 மணிக்கு தான் வீட்டை விட்டு கிளம்புனோம். வந்து அதுக்கப்புறமா வந்து பஸ்ஸெல்லாம் பிடிச்சி வீட்டு ரயில்வே ஸ்டேஷன் போய் ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருந்து, அதனால தான் வீடியோஸ் எதுவுமே நான் கவர் பண்ணல.
ஏன்னா வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. ஏன்னா வந்து ட்ரெயின் வந்து நிற்கும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே தான், 5 நிமிஷம் தான் நிற்கும். அப்போ வந்து அந்த பாக்ஸ் கரெக்டாக நம்ம பார்த்து போய் பிடிக்கணும். அந்த அந்த பாக்ஸ் வந்து எந்த பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும். பசங்களை லக்கேஜ் வேறு கொண்டு போயிருந்தேன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம், ட்ரெஸ்ஸு அது இதுன்ட்டு நிறைய லக்கேஜ் எல்லாம் கொண்டு போயிருந்தேன். ஒரு 4 லக்கேஜ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை எடுத்துகிட்டு பசங்களையும் கேர்ஃபுல்லாக கூட்டிகிட்டு போகணும்ல. அதனால தான் நான் வந்து எதையுமே வந்து கவர் பண்ணவே இல்லை. சரி, நல்லபடியாக போய் வண்டி ஏறினா போதும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டில் தான் இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நான் வந்து வண்டிக்குள்ளே கவர் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான் டே விளாக்ஸு. சீக்கிரமாக வந்துட்டேன்னு சொல்லிட்டு நிறைய சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. போகும்போது தமிழ்நாட்டுக்கு போகும்போது இழுத்துட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்தது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ட்ரெயினில் வரும்போது. என் வீட்டுக்காரர் வந்து சொன்னார், இப்போ டெல்லியில் ரொம்ப வெயிலாக இருக்குப்பா, தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் நாங்கள் வரும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் வேக்காடாக தான் இருக்குது. வீடு வந்து பார்த்தா வீடு வீடு மாதிரியாவே இருக்கு. நம்ம இல்லைன்னா வீடு வீடு மாதிரியே இருக்காது. இனி எல்லாம் க்ளீன் பண்ணணும். நாளைக்கு தான் எல்லாம் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி வந்து ரெஸ்ட் எடுக்கணும், சமைக்கணும். அவருக்கு செஞ்சிருந்தார் முட்டை குழம்பும் பண்ணி கொஞ்சோண்டு குழம்பு வச்சுருந்தார், ரசம் வச்சுருந்தாரு. அது பசங்களாம் காரம் மசாலா போட்டு வச்சிட்டாரு. நான் சொன்னேன், வா வா நாக்கு செத்து போச்சுப்பா, ஏதாவது காரசாரமாக வைப்பா அப்படின்னதுக்கு மசாலா தூக்கி போட்டு வச்சிட்டாரு. ஏதோ செஞ்சு வச்சிருந்தா சாப்பிட்டாச்சு. ஓகே சரி, அந்த டே விலாக் தான் இருக்குது, வாங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பேசலாம். ஓகே, நைட்டு வந்து வண்டி ஏறும்போது எனக்கு டயர்டில் வந்து பேசாமல் படுத்துக்கிட்டோம். அடுத்த நாள் தான் கொஞ்சம் வீடியோஸ் கவர் பண்ணேன். என்னால் டயர்ட் தாங்க முடியல. பசங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரியாணி கேட்டான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருந்தேன். புளி சாதம் தான் பண்ணியிருந்தேன். புளி சாதம் வந்து கொஞ்சம் புளி கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றி பண்ணிட்டேன். என் பாப்பா இருந்துட்டு ஏமா புளி ஜாஸ்தி ஊற்றி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே தமிழ்நாட்டில் வந்து சாப்பாடு சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். டெல்லி சாப்பாடுனா கொஞ்சம் நாளைக்கு தாங்கும். புளி சாப்பாடு கொஞ்சம் புளி நிறையா ஊற்றி பண்ணனால கொஞ்சம் அது கலரே டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. கோயில் புளியோதரை மாதிரி ஆகிப்போச்சு. டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிடுச்சு. அப்புறம் வந்து அப்படியே ஒவ்வொரு நாளாக வந்து இந்த பசங்கிட்ட நான் படாத பாடுபட்டுட்டு வந்தேங்க. நிஜமாலுமே பைத்தியமே பிடிச்சிருச்சு. வெளியே பாருங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. மழை பெஞ்சு ஜில் ஜில் ஜில்லுன்னு இருந்துச்சு. ஆந்திரா வரைக்கும் கொஞ்சம் கூட வெயிலே இல்லைங்க. ஒரு மொதல் நாள் பூரா வெயிலே இல்லை. அடுத்த நாள் பாருங்க வெயில் பட்டை கலப்போம், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே படுக்கிறது எந்திரிக்கிறது படுக்கிறது எந்திரிக்கிறது இப்படியே தாங்க டைம் போச்சு. டைம் போனதே எங்களுக்கு தெரியல. கொஞ்சம் பசங்களோட சேர்ந்துக்கிட்டு அவங்க பண்ணுற சேட்டைங்களை என்னால் தாங்கிக்கவே முடியல. இங்கே பாருங்கள், மத்திய நேரம் ஒரு 12 மணிக்கு எடுத்து அப்போ கூட ஜில்லுன்னு தான் இருந்துச்சு, வெயிலே இல்லை. பாப்பாங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தேன். இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு சாப்பிட்டே வயிற்ற ரப்பிக்கிட்டாளுங்க. சாப்பாடே சாப்பிட மாட்டேங்கிட்டாங்க. நிஜமாலுமே சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து நானும் பெரியவ மூணாவது மட்டும் தான் சாப்பிட்டோம். இவங்க 2 பேரும் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டமே தான் சாப்பிட்டு இருந்தாங்க. பசங்களுக்கு வாங்கி கொடுத்தா அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு இருந்தாங்க.
அன்னைக்கு வந்து சரிஷ்மாக்கு பர்த்டே. எப்படி இருக்கிறா பாருங்க பர்த்டே அன்னைக்கு. இவளுக்கு பர்த்டேனாலே வந்து ஒன்று ட்ரெயினில் இருப்போம், இல்லைனாக்கா அம்மா வீட்டில் இருப்பேன். நதி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப லென்த்தியாக இருந்துச்சு. இந்த டைம் மழை பெஞ்சது, ரொம்ப தண்ணி அதிகமாக இருந்துச்சு. சில சமயமெல்லாம் வரும்போது தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து எல்லா நதிகளையுமே வந்து ஓரளவுக்கு தண்ணி நிறைய இருந்துச்சு. எவ்வளோ பெரிய நதி பாருங்கள், அவ்வளோ பெருசாக இருக்குது. இதில் மீன் பிடிக்கிறதுக்காக வலைகள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். காலைல ஒரு வகை வாங்கி கொடுத்தோம் பாருங்க, மத்தியானம் வரைக்கும் ஒரு வாங்கி கொடுத்தோம். வர்றதெல்லாம் வாங்கி உட்காந்து ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இப்படியே தாங்க சாப்பிட்டுக்கிறாங்க. ரெண்டு பேர்த்தோட ரியாக்ஷன் பாருங்களேன், ஒரே மாதிரி தான் கொடுப்பாளுங்க. அப்புறம் வந்து இவ சரிஷ்மா பாருங்க, வெளியே போயிட்டு வேற இது மூங்ஃபிலி கடலக்காய் விற்கலையும் அதை பேசிட்டு இருக்கிறாங்க. அதை வேற நின்று கேட்டுட்டு இருக்கிறா. வாவுல அப்படின்னாக்கா வெளியே அவங்க நின்று பேசுறத வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறா. அப்புறம் உள்ளே வந்து சொல்கிறா, அம்மா கடலக்காய் வந்து விற்கலையாம்மா, அம்மா பாவம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. அப்புறம் நான் சொன்னேன், ஒரு கூட வெளியே கடலக்காய் இருக்குது, நீ வேணா வாங்கிக்கோ, அவங்களுக்கு காசு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அதைத்தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறா, கடலக்காய் வந்து விற்கவே இல்லையம்மா பாவம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. இவ பாருங்க, ஃபோட்டோஸ் எடுத்தா அதுக்கான ரியாக்ஷன் எல்லாம் கொடுக்கறது, வீடியோஸ் ஆன் பண்ணால் அதுக்கான ரியாக்ஷன் கொடுக்கறது. அப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நிற்கும் போதெல்லாம் ஏதோ ஒன்று அங்கே பார்க்குற குரங்கு போகுது, நாய் போகுது, நரி போகுதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே வருது. இவங்க தான் வந்து நம்ம கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க. இவர் வந்து டிஜே வச்சு இங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார் டெல்லியில். பெரிய பெரிய கோயில்களையும் சரி, இப்போ கல்யாணத்தில் எல்லா மண்டபத்துலேயும் போய் டிஜே போட்டு வரான். அவங்க கூட தான் பேசிகிட்டு இருந்தேன். காலையில் பாருங்கள், பசங்கள்லாம் தூங்கி எந்திரிச்சிட்டு கொஞ்சம் அங்கங்கே பேசிட்டு நடந்துட்டு இருந்தாங்க. டீ வந்தால் டீ வந்து வாங்கி வாங்கி குடிச்சிட்டு, நாங்கள் வந்து இங்கே டீ வந்து நல்லாவே இல்லை. அந்த அண்ணா போய் கேண்டீனில் கொஞ்சம் பேசிக்கிட்டே கொஞ்சம் நல்லா டீயாக வாங்கிட்டு வருவார். எனக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு. நான் தான் ஃப்ளாஸ்க் கொண்டு வந்து இருந்தேன். ஃப்ளாஸ்கில் போய் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவங்களும் குடித்தாங்க, நல்லா இருந்துச்சு. அங்கே போய் வாங்கிட்டு வரது நல்லாயிருக்கும். இப்படியே தான் அங்கே கொடுத்துருக்கிற பெட்ஷீட்டு, தலகாணி எல்லாம் துண்டு கிண்டு எல்லாம் வேஸ்ட் பண்ணி எப்படி எடுத்து போட்டு விளையாடிட்டு இருக்கிறா பாருங்க. ஒரு துண்டு இல்லை, 4 பேத்துக்கு 4 துண்டு கிடச்சிருந்தது. அந்த 4 துண்டையும் எடுத்து எப்படி போட்டு பரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு இதுலேயே தான் அவங்களுக்கு விளையாட்டு. 2 நாள் இவங்க போட்டு படுத்துகிற சித்திரவதை இருக்கு. நான் தான் கால் வலிக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் கால் நீட்டுறதுக்கு இல்லை, வந்து கரெக்டாக அந்த பாத்ரூம் கிட்டேயே கிடச்சிருச்சு. அதனாலேயே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கு. ஆனால் பரவாயில்ல, டோர் இருந்துச்சு, அதனால் எப்படி வந்து தப்பிச்சுக்கிட்டோம். டோர் மட்டும் இல்லைனாக்கா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். டோர் இருந்ததுனால நல்லா இருந்துச்சு. சரிஷ்மா வந்து அப்படியே அந்த வெளியே வந்து பார்த்துட்டு இருப்பா. அது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, அவ்வளோ அந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு. பாருங்க, கால் வைக்கிறா, வைக்காதன்னு சொல்லிட்டு இது பண்ணுறதும் சண்டை ரெண்டு பேர்த்து, இவங்க ரெண்டு பேர் சண்டை, அவளுக்கு ரெண்டு பேர் சண்டை. வெளி வீட்டில் தான் சண்டை கட்டுறாங்கன்னா இங்கே வந்து சண்டைங்க. பாருங்க எப்படி வச்சு விளையாடிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு. 2 நாள் எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. அப்படியே ஒரு இடத்துலயே உட்காந்துட்டு இருந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி இருந்தது நிஜமாலுமே. இந்த இது பார்க்கறதுக்கு, சரிஷ்மா பார்க்கறதுக்கு அப்படியே அழகா இருக்கும். ஃபேஸ் பாருங்க, மூக்கு கொண்டு போய் கண்ணாடி வச்சு அமுக்கி வச்சு பார்த்துட்டு இருப்பா.
நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த கிளைமேட் வந்து மொதல் நாள் வந்து வெயிலே இல்லை, அடுத்த நாள் தான் வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் வந்து ஈவினிங் டைமில் கொஞ்சம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்டுருக்கிறா. இன்றைக்கி பர்த்டே கேர்ளு, அவளுக்கு வந்து ஒரு பலகாரமும் செஞ்சு கொடுக்கல, புளி சாப்பாடு தான் சாப்பிட்டுக்கிறா. அவ சொல்கிறா, வருஷம் பூரா நான் புளி சாப்பாடு தான் சாப்பிடுவேனா, பழைய சோத்தை தான் திம்பனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிகிட்டே இருந்தா. இருக்காது பிள்ளை, அது ஏதோ ஒரு நாளைக்கு அப்படி சாப்பிட்றேனாக்கா என்னோட பர்த்டே மட்டும் ஏன் தான் அந்த ட்ரெயின்லேயே போகிற மாதிரி இருக்குதோமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பா, சொல்லுவா. அப்புறம் வந்து எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. அவங்க போகிறவங்க வரவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டு, இவங்க தான் அவங்க சொல்லிட்டு இருந்தேன். எல்லாம் வந்து கம்பார்ட்மெண்ட்டில் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. எங்கள் இப்போ இதில் வந்து உட்காந்துருந்தாங்க. இவங்க திருச்செங்கோடுக்காரங்க. இந்த அண்ணா வந்து டென்ட்டு போடுவார் இங்கே கோயிலுக்கே, நம்ம கோயிலுக்கே வந்து போடுவாராம். அங்கே சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்புறம் ஈவினிங் டைமில் கொஞ்சம் டீ வாங்கி கொடுத்தேன். இந்த டீ குடித்த மாதிரியே இருக்கிறது இல்லை, பவுட்ரு போட்டு குடித்த மாதிரி இருக்குது. அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு வாங்கி கொடுத்து தனியாக ஆற்றி ஆற்றி கொடுத்து கொஞ்சம் பிஸ்கட் வச்சு கொடுத்தாக்கா கொஞ்சம் சாப்பிட்டு அது பாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அப்புறம் வெளியே பாருங்க, அப்படியே வந்து மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் அப்படியே கவர் பண்ண பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. எங்கள் வாண்டுங்க பாருங்க, தூங்கி எந்திரிக்கவே இல்லை. இது காலையில் நேரம், ஈவினிங் டைமில் காலை நேரம் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க. பசங்களும் வந்து ரெண்டு பேரும் நல்லா இழுத்தி போட்டு கம்பளி போட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இது வந்து இந்த இடத்துல வந்து திருட்டு இது நிறைய நடக்குமா. அந்த காலத்தில் வந்து திருடர்கள் பதுகின்ற இடமாமா இது. இது என்னமோ பேர் சொன்னார், எனக்கு மறந்து போச்சு. ஆனால் இந்த இடம் பார்க்கறதுக்கு வந்து இந்த சினிமாவிலலாம் வந்து இதை பற்றி மூவியே இருக்குதா, இந்த ஏரியா பற்றி மூவியே இருக்குதான். ஆனால் வந்து இது எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. ஆனால் பார்க்கறதுக்கு வந்து நம்ம படத்துலலாம் வருமே, இப்போ சாங்க்கெல்லாம் வருமே, அந்த இடம் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு ஆனால் பார்க்கறதுக்கு. அப்புறம் அம்மனி ஒரு வழியாக டீ குடிச்சு முடிச்சிட்டா. ஊருக்கு கிளம்பி வரங்கிற சந்தோஷத்தில் மேக்கப் எல்லாம் எப்படி பண்ணியிருக்கிறா பாருங்க, பலமாக மேக்கப் பண்ணிக்கிறா. கண்ணெல்லாம் மைய தீட்டிக்கிட்டு அவங்க அப்பாவை பார்க்க போகிறாளாம். நான் எங்கள் அப்பாவை பார்க்க போகிறேன், எங்கள் அப்பா பார்க்க போகிறேன்னு ஊரு பூரா டண்டூர் அடிச்சுட்டு இருக்கிறா. கிட்டத்தட்ட டெல்லி பக்கமாக வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு. இங்கே மணலெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. முதல்ல அந்த காலத்தில் வந்து இருக்க முடியாதான், இந்த இடத்துல அவ்வளோ திருட்டு பயம் இருக்குமா, போகிறவங்க வரவங்களெல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்களா. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் மணலே தாங்க, பூரா மணலே தாங்க. செடிங்க அங்கங்கே முளைச்சிருக்கும். அப்புறம் வந்து இப்போ வெளியே வர்றதுக்காக வந்து சாரி காலையில் வந்து சாப்பாடு கொஞ்சம் எல்லாம் எடுத்து கொடுத்துருந்தேன். ஆளு கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டாங்கன்னா நானும் கொஞ்சம் சாப்பிட்டேனாக்கா எல்லாம் பாத்திரமெல்லாம் எடுத்து கழுவி வச்சிடலாம். அப்புறம் அவங்க வந்து பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் சிரிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் வீடியோஸில் வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வருவீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே சொல்லிக்கிட்டு இவங்களும் வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். பிரக்யா வந்து சைடில் உட்கார வச்சுட்டு அவ பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா கழுவி எடுத்து பேக் பண்ணி வச்சிட்டோம்னா வெயிட் கம்மியாக இருக்கும், அதனால கொஞ்சம் போட்டு கொடுத்துருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸு ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன், அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நான் வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்திருந்தேன். சேம் ரெண்டு பேர் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன ட்வின் ட்வின் குழந்தைங்களா அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. போகிறவங்க வரவங்களாம் இவங்க ரெண்டு பேர் ட்வின்ஸா, இவங்க ரெண்டு பேர் ட்வின்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இவ பாருங்க எப்படி உட்காந்துட்டு எப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கிறான்னு சொல்லிட்டு.
வீடியோஸ் எடுக்கிறேன்னா ஏம்மா வீடியோஸ் எல்லாம் எடுக்கிற, கம்முனு இருமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சாப்பிட்டு எல்லாம் கொஞ்ச நேரம் படுத்தாங்கன்னா பரவாயில்ல, படுக்கிறதே இல்லைங்க. நிஜமான படாத பாடு படுத்திட்டாளுங்க. காலையில் கொஞ்சம் நைட்டு தூங்குறதோட சரி, பகலில் வந்து தூங்கவே மாட்டிட்டாங்க. இவன் மேலே ஏறவும் கீழே இறங்கவும் அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள ஒரே. அப்புறம் ஒரு வழியாக வந்து நெஜாமன் பக்கமாக வரப்போகுது. வந்ததுமே பேக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அவங்க அப்பா வந்ததுமே இறங்கிடலன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து எங்கள் பேக்கெல்லாம் முன்னாடி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அப்புறம் வந்து அந்த அண்ணாக்கெல்லாம் வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு, எங்கள் ட்ரெயினில் இருந்த கம்பார்ட்மெண்ட் இதுதான். அந்த எங்கள் ரேக்கில் வந்து உட்காந்துட்டு இருந்த இவங்க தான். அப்புறம் எல்லாம் அவங்க அப்பாவும் வந்துட்டாரு. ட்ரெயின் விட்டு இறங்கியாச்சு. அவங்க அப்பா பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. பசங்கிட்ட கேட்டார், கல்லு கில்லு எடுத்து வச்சுட்டீங்களா பாப்பா, இவ்வளோ வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துக்கிறாரு. அவர்னால தூக்கிட்டு போகவே முடியல. இனி எப்படிடி தூக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு தான் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது சாமானமெல்லாம். ஆனால் வந்து செம வெயிட்டாக இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு எல்லாம் வந்துட்டோம். அவங்க அப்பா வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தார். கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு போல் ரயில்வே ஸ்டேஷனில். என்னால் வந்து அந்த பெரிய பேக்கை தூக்கிட்டு நடக்க முடியல. உள்ள மாம்பழம் தாங்க இருக்குது. அந்த மாம்பழமே அந்த வெயிட்டை கொடுக்குது. என் வீட்டுக்காரர் கல்லை தூக்கி வச்சுட்டு இவ்வளோ வெயிட்டாக இருக்குதுன்னு சொல்லி திட்டிக்கிட்டே வந்தார். அப்புறம் ஒரு வழியாக எல்லாரும் வந்து காரில் வந்துகிட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்க வந்துட்டு இருக்க வந்து எங்கள் ஏரியா பார்க்க பார்க்க சந்தோஷமாயிடுச்சு. கிட்டத்தட்ட எங்கள் ஏரியா பக்கமாக வந்தாச்சு. இதெல்லாம் வந்து நம்ம ஏரியா தான். மார்க்கெட்டுக்கு இந்த பக்கம் போயிட்டு போயிட்டு வருவேன். நீங்கள் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. அந்த ஏரியா தான் டி பிளாக் மார்க்கெட் தான் இது. கிட்டத்தட்ட பக்கமாக வந்து இறங்கியாச்சு. இதே எங்கள் ஏரியாக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கிறோம். பசங்க 4 பேர் முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. இந்த லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போகிறது எனக்கு பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. தினமும் பாப்பா இந்த இடத்துல தான் வந்து ஸ்கூலுக்கு வண்டி ஏற வருவா. அந்த வழியாக தான் நான் வந்து வண்டி நிறுத்த சொல்லியிருந்தேன். அப்புறம் பேக்குங்கெல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் வந்து வீட்டுக்கெல்லாம் வந்து குளிச்சுட்டு அவங்க அப்பா சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தாரு. ஜீரா ரைஸ் தான் போட்டு செஞ்சு வச்சுருந்தாரு. அப்புறம் வந்து முட்டை குருமா தான் வச்சுருந்தாரு. மசாலா நிறைய போட்டார். அவர் தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருந்தாரு. பசங்கெல்லாம் பாப்பா என்னப்பா இப்படி செஞ்சு வச்சிருக்கன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாருங்க. சரி விடு பாப்பா, பசிக்கு ஏதோ செஞ்சுருக்கிறாரு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு முறுக்கு கொஞ்சம் வச்சு ரசம் பண்ணியிருந்தாரு. அது என்னமோ சூப்பு மாதிரி இருந்ததுங்க. பெப்பரெல்லாம் போட்டு வச்சுருந்தாரு. இது பசிக்கு எல்லாரும் அள்ளி சாப்பிட்டோம். ஏன்னா வந்து 2 நாளாக வந்து புளி சாப்பாடே சாப்பிட்டு இருந்தோமா, அதனால ஒரு மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பசிக்கு சாப்பிட்டாச்சு. எல்லாம் குளிச்சுட்டு எப்படி இருக்கிறோம் பாருங்க. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு வந்ததுலேயே, பயங்கர டயர்டாக இருந்துச்சு. அவர் சாப்பாடு செஞ்சு வச்சுருந்து எல்லாருமே அவரு நான் பசங்க எல்லாரும் சேர்ந்து தான் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். நான் இன்னும் நாளைக்கு கவர் பண்ணுறேன். எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது. இனி இதெல்லாம் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இனி நைட்டுக்கு சமைக்கணும். 2 நாள் ட்ரெயினில் இப்படி தாங்க இருந்துச்சு. பசங்களோட சேர்ந்து அவங்க அவங்க ஐயோ வயிற்றுவை தான் என்னால் சமாளிக்கவே முடியல. கொஞ்ச நேரம் கூட கம்முன்னு இருக்க மாட்டேன்ட்டா. ட்ரெயினுக்குள்ளே உலாத்திக்கிட்டு பக்கத்துலேயே வந்து நம்ம கோயிலுக்கெல்லாம் டென்ட்டு கட்ட வருவாங்க. ஆனால் அவங்க தான் கட்ட வருவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே தெரியாது இவ்வளோ நாள். அவங்க வந்து என்கிட்ட பேசிகிட்டே இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு என்ஜாய்மெண்ட்டாக நல்லா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நல்லா இருந்துச்சு. அவங்களோட சேர்ந்து வந்து அவங்கள நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸில். நல்லா இருந்துச்சு எல்லாத்துக்கூட பேசிட்டு. அவங்க கிட்டத்தட்ட திருச்செங்கோடு பக்கம் தான் இருக்காங்க. திருச்செங்கோடு கோயிலில் தான் அந்த ஒரு பெரியவர் பேசியிருந்தார்ல, அவர் வந்து திருச்செங்கோடு கோயிலில் தான் வந்து ஏதோ பொசிஷனில் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நான் அதெல்லாம் டீட்டெயிலாக கேட்கல.
நல்லா இருந்துச்சு அவங்களோட பேசிட்டு நல்லா இருந்துட்டு. 2 நாளாக எப்படி போனதுன்னே தெரியல. ஆனால் வேர்க்கல, அதுதான் மெயின் பிரச்சனை. கொஞ்சம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், வந்த அவசரத்தில் எல்லாம் கெட்டு போயிருங்கிற அவசரத்தில் எல்லாம் தூக்கி தூக்கி அப்படியே வெங்காயமெல்லாம் எடுத்து விசறிட்டு மாங்காய்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் நீ எல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோஸில் பார்க்கலாம். சரியா? என்னென்ன கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு அங்கே நான் கவர் பண்ணது காமிக்கல. ஏன்னா அவசர அவசரமாக என்னோடய வேலைகள் இருந்துச்சு. ஒரே நாளில் டிக்கெட் போய் புக் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் எனக்கு எதை எடுக்கணும் எதை விடணுங்கிறது தெரியல, ஒரு ஐடியாவே எல்லாம் இருந்துச்சு. பேங்குக்கு அந்த இதுக்கு போயிட்டு வந்தேன்னா அதெல்லாம் எனக்கு மைண்ட் செட் வேலையே செய்யலை. என்னடா வாங்கிட்டு போகிறதுன்னு ஒரு தெரியல. திடீர்னு போனால் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அப்பப்படி பேக் பண்ணிட்டு வந்தாச்சு. அதை வந்து நாளைக்கு காமிக்கிறேன் என்னென்ன கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு, என்னென்ன கொண்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது நாளைக்கு காமிக்கிறேன். ஓகே, அப்புறம் ஏன் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இன்னொரு நாளைக்கு நான் டீட்டெயிலாக வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறேன். கண்டிப்பாக அது போக போக உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஏன் வந்து அவசர அவசரமான்னு சொல்லிட்டு. ஓகே, வலிக்குது லேசாக. எங்கள் அப்பா போட்டது மூக்குத்தி எத்தனை 10 வயசில் போட்டுவிட்டார். நீ அப்படியே இருக்கு மூக்குத்தி. ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.